வணக்கம், என்னுடைய பெயர் ஜி வி பெருமாள். நான் சரீரத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர். இந்த சரீரம் படமானது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கண்டென்ட்டு. இந்த கண்டென்ட்டு பார்த்தீங்கன்னா இத்தனை திரைப்பட வரலாறுல பார்த்தீங்கன்னா காதலுக்காக நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ், ஒரு மெசேஜ், ஒரு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த படத்தை நான் வந்து திரைக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த மக்களாகிய நீங்கள் சரீரத்தை பார்த்து எல்லாமே கமர்ஷியலாக என்னன்னா ஒரு என்ஜாய் பண்ணணும்னு பா நினைப்போம். நம்ம ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா கொடுத்து தியேட்டருக்கு போனோம்னா ஒரு ஹாப்பினஸ் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன். ஒரு ஏழு பாட்டு இதில் உருவாக்கியிருக்கேன். ஒரு கானா சாங்கு இருக்குது. நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஒரு மெசேஜ் எண்டில் உங்களுக்கு வீட்டுக்கு போகும்போது ஒரு மெசேஜோடு நீங்கள் போவீங்க. நீங்கள் இந்த படத்தை பார்த்து உங்கள் கருத்தை சொல்லணும்னு சொல்லி நான் ஒரு தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் உங்களிடம் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது தமிழகத்திலேயே முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு சிறப்பான வித்தியாசமான ஒரு படம் வந்து நம்ம ஜி வி பெருமாள் சார் உருவாக்கியிருக்காரு. இந்த படத்தோட கான்செப்ட் வந்து உலக அளவில் வந்து பரவணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரே ஒரு விஷயம், அது என்னன்னா நம்ம உணர்வு பூர்வமாக நிஜமாவே நிறைய பேர் இயற்கையாக ஃபீல் பண்ணுவாங்க. நான் வேற ஜெண்டர், நான் என்னோட சரீரம் வந்து வேற உணர்வில் இருக்குது, நான் சரீரம் பெண்ணாக இருக்குது, ஆனால் ஆண் உணர்வு இருக்குது. அதே மாதிரி ஆண் சரீரமாக இருக்குது, பெண் உணர்வாக இருக்குது அப்படிங்கிறவங்க இயற்கையாகவே மாறலாம்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு. ஆனால் இதில் என்ன விஷயம்னா, இதில் காதலுக்காக அவங்களே ஃபோர்ஸ் பண்ணி வற்புறுத்தி வாழ்ந்துருக்காங்க. ஏன்னா அவங்க அடையாளம் தெரியக்கூடாது. நம்ம செத்துட்ட காதலால் காதல் இல்லைன்னு சாதல் அப்படின்னு இருக்கு. இதில் வாழ்தல் வந்திருக்கு. அதாவது சரீரத்தை மா மாத்திர மூலமாக அவங்க வாழறாங்க. இது வந்து உயிர் போகலை, உடல் தான் மாறி இருக்கே வழிஞ்சு உயிர் போகலை, அந்த உயிரோடு இருக்காங்க. அதான் விஷயம், எப்படியும் வாழணுன்ட்டு மனசை மனசு தான் காதலிச்சிருக்காங்க. இந்த பெண் வந்து ஆணை மனசை காதலிச்சிருக்காங்க, ஆண் பெண் மனசை காதலிச்சிருக்காங்க. சரீரம் மாறியும் அவங்களுக்குள்ள இருக்கிற காதல் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அந்த குழந்தை வந்து இந்த குழந்தைய நீ பெத் எதுக்கு பெற்றுக்கணுன்ட்டு அந்த ஆண் சொல்கிறான், அந்த லவர் சொல்கிறான். அப்படின்னா நீ வந்து எல்லா ஆணும் என்ன சொல்லுவாங்க, நீ பெண் பெண்ணாக தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக நேசிக்கிறோம், உன் உன் உடல் பற்றி பிரச்சனை இல்லை, நீயும் நானும் நல்லபடியாக இருக்கணும், குழந்தை இல்லாட்டி பரவாயில்லன்றோட பெருந்தன்மை காமிக்கிறது அந்த இதில் அந்த மூவியில். அந்த ட டைரக்டர் சொன்னது சட்டப்பூர்வங்கிறது வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நான் வழக்கறிஞர் என்பதால் சுப்ரீம் நீ சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, உணர்வு பூர்வமாக சின்ன வயசுலேருந்தே இப்படி உணர்வு உணர்வு அது இயற்கையாகவே பெண்ணாக பிறந்தவங்க ஆணாக உணர்வாங்க, இயற்கையாகவே ஆணாக பிறந்தவங்க பெண்ணாக உணர்வாங்க. அப்படி உணர்ச்சி இருந்தாக்கா அப்போ வந்து அவங்க நடைப்பெணமாக தான் வாழ்வாங்க, அவங்கள மாற்றலைனாக்க. அதுக்காக இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியோட உதவியோட மாற்றுறதுக்கு இப்போல்லாம் வசதி இருக்குது. முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு தெரியாத வருஷத்துக்கு முன்னாடியே தான் இருந்திருக்கு இந்த மாதிரி கான்செப்ட். ஆனால் வந்து அவங்க சமூகத்துக்காக சமூகத்தை ஃபேஸ் பண்ண முடியலன்னு அவங்க நிறைய பேர் தற்கொலை பண்ணுவாங்க. ஒரு பெண் வந்து ஒரு ஆணாக ஃபீல் பண்ணுறா, அந்த மெடிக்கல் டெக்னாலஜி இல்லை, எந்த வசதியும் இல்லைன்றதுனால அவங்க வந்து உயிரை மாய்ச்சிக்கணும் மாய்ச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆண் வந்து பெண்ணாக பிஹேவ் பண்ணாக்க குடும்பத்தில் ஏண்டா ஆம்பளை சிங்கமாக நடந்துக்கோ, ஸோ நிறைய குடும்பத்தில் வந்து புறக்கணிச்சுடுறாங்க. இந்த புறக்கணிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்போ மெடிக்கல் டெக்னாலஜி உதவுறது. இப்போவே என்ன சொல்லியிருக்காங்க நம்ம சகோதரிகள், நிஜமான பையன்தான் இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்றாங்க. இது வந்து கடவுளோட அருள் ப்ளஸ் மெடிக்கல் டெக்னாலஜியோட வெற்றி. நான் அதுக்கு கடவுளுக்கும் நன்றி சொல்வேன், மாற்றிய சிகிச்சை கொடுத்த டாக்டர்களுக்கும் நான் நன்றி சொல்வேன். இன்னொரு விஷயம், இதனால உடம்பு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்றாரு அந்த டைரக்டர் சொல்லியிருக்காரு. கஷ்டம்லாம் இல்லை, பெண் பிறவி அது ஒரு புது ஜென்மம், நான் சாகாமையே புது ஜென்மம் எடுத்தேன். இப்போ நான் சந்தோஷமா லிபரேட்டடாக ஃபீல் பண்ணுறேன். எப்படி இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் சுதந்திரம் கிடைச்சப்போ எல்லாரும் ஃபீல் பண்ணாங்களோ, எனக்கு இந்த பழைய உடல் போய் புது உடல் கிடச்சி நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன். எல்லா ஆண் மகன் போல் நான் வந்து எல்லாம் பண்ணுறேன். ஆனால் சில விஷயங்கள் இருக்கும், அது இருக்க தான் செய்யும். அது வந்து ஒரு பத்து பர்சன்ட். அது இதில் டாக்டர் சொல்கிற மாதிரி அதுவும் முழுசாக முடிஞ்சிடுச்சுனாக்கா கம்ப்ளீட்டாக நான் ஒரு நூறு சதவீதம் ஆண்மகன். இப்பொழுதுக்கு நான் தொண்ணூறு சதவீதம் ஆண்மகன். அது ஃபுல்லாக பண்ணதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். நான் டோட்டலாக கம்ப்ளீட் மேனாக ஃபீல் பண்ணுவேன். இப்போவே நான் உணர்வுபூர்வமாக நான் கம்ப்ளீட் மேன் தான் இல்லைன்னு சொல்ல, சில உடல் ரீதியான விஷயங்கள் இருக்குது, அதுக்கு வந்து டெக்னாலஜி பதில் சொல்லும் கண்டிப்பாக, அதை நான் நம்புகிறேன். ஆனாலும் இந்த படத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று ஆழ்மனதோடு ஆசைப்படுகிறேன். வாழ்க வா பெருமாள் சார். இந்த மாதிரி நிறைய படம் எடுக்கணும். என்னோட ஆசை என்னென்னா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை எடுத்து சரீரம் டூ அப்படிங்கிற படம் கூடிய சீக்கிரம் வரணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்குண்டான சப்போர்ட்லாம் நான் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கேன். வாழ்த்துக்கள், வாழ்க.
இன்னைக்கு சரீரம் திரைப்படம் ப்ரிவியூ பார்த்தோம். நல்ல கான்செப்ட். அதாவது காதலுக்கு என்னென்ன வித்தியாசங்கள்ல காட்ட முடியுமோ அது எல்லாமே இதில் காட்டியிருக்காங்க. சமுதாயத்தில் காதல்ங்கிறது என்னதான் கண்டிஷன் போட்டாலும் என்ன இருந்தாலும் அது வளர்றது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், அது மாற்றவே முடியாது.
என் தம்பி இல்ல, என் தம்பி இல்ல,
ஏன்னா காதல்னு சொல்லி சாதாரணமாக எல்லாரும் சொல்லிடுவாங்க. அது காதல்ங்கிறது காதல் அல்ல, அதுக்குள்ளே இருக்கிறது ஒரு வலி. அந்த வலி அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த வலி என்ன வேணாலும் செய்யும். அது தன்னால் அந்த காதலை சாதிக்க முடியலன்னா தற்கொலை செய்ய செய்து கொள்ள தோணும். அப்படி இல்லைன்னா சமுதாயத்தை தூக்கி எறியும், பெற்றவங்களை கொல்லதுக்கு தயார் தயாராகிடுவாங்க.
ஒரே ஊர்ல பிறந்து அந்த ஊர் தண்ணியை குடிச்சு வளர்ந்து வாழ்ந்த கட்டை
பெற்றவங்க உடன்பிறப்பு யாரையுமே யோசிக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அந்த காதலோட வலி இருக்கும்.
அது இவங்க பண்ணிட்டு
உதாரணமாக சொல்லப்போனால் ஆண் ஆணையும் பெண் பெண்ணையும் காதலிச்சுக்கிறாங்க, அவங்களும் ஒன்று சேர்ந்து வாழ்றாங்க. அதுவும் ஒரு காதல் தான், அதுவும் ஒரு வலி தான். ஒருத்தர் ஒருத்தர் பிரிய முடியாது, எல்லாத்துக்கும் மனம்தான் காரணம். அந்த மனதில் நம்ம வளரக்கூடிய காதலில் என்னென்ன மாதிரி வித்தியாசமாக செய்ய முடியுமோ அந்த மொத்த வித்தியாசத்தில் இது ஒரு வித்தியாசம், தன்னுடைய சரீரத்தை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது ஒன்று. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ படங்கள் பார்த்துருக்கோம்.
இதயத்தை கொடுக்கறது, நாக்கு அறுத்துக்கிறது, உயிரை மாச்சிக்கிறது, இப்படி பல விதமான விஷயங்கள் நடக்கிற இடத்துல சரீரத்தை மாற்றி அமைச்சிக்கிறதுக்காக ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது அதை வச்சு ஒரு காதலுக்கு நல்ல விதமான ஒரு வழியை காட்டுறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த படம் நிச்சயமாக சமுதாயத்தில் எல்லா மக்களுக்கும் அது காதலுக்கு இப்படி ஒரு வழி இருக்குன்னு சொல்லி உணர வைக்குது. மட்டுமில்லை, இதுவரைக்கும் வித்தியாசமான திரைப்படங்கள் காதல்லையும் எல்லாத்துலேயும் கொடுக்கக்கூடிய ஒரே தமிழ் இண்டஸ்ட்ரி தான் நம்ம இதுவரையும் பார்த்துருக்கோம். இதே இண்டஸ்ட்ரிக்குள்ள இன்னும் இது மாதிரி வித்தியாசமான காதல்கள் வரணும், பேர் வாங்கணும் அப்படிங்கிறது.